ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியை வச்சு மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டும் பக்காவாக இருந்தது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி வடையை நீங்கள் கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக கேட்பாங்க. நைலான் ஜவ்வரிசி அப்புறம் மாவு ஜவ்வரிசின்னு சொல்லிட்டு ஜவ்வரிசிலே ரெண்டு டைப் உண்டுங்க. இதுக்கு நம்ம மாவு ஜவ்வரிசியில் தான் வந்து ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதுதான் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசியை நல்லா வந்து ஒரு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து ஊற வச்சுக்கிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு பெருசாக ஒன்றும் பொருட்கள்லாம் நிறைய தேவைப்படாதுங்க. நம்ம பருப்பு வடைக்கு பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடு தான். ஆனால் வந்து நம்ம ஊற வச்சு அரைக்கலாம் செய்வோம்ல, இது வந்து ஊற வச்சு நம்ம அப்படியே தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸிங்க. எனக்கு இது ஊறி வர்றதுக்கு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ நான் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா வந்து ப்ரெஸ் பண்ண வருதுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஊறின பிறகு ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா நமக்கு வடை வந்து சொத சொதன்னு ஆயிரும். அதனால் தண்ணி வந்து நல்லா இல்லாத மாதிரி வரி வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க.
நல்லா தண்ணியை வடிச்சிட்டு பிறகு ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சுன்னா நமக்கு வடை வந்து சூப்பராக தட்ட வராது. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வச்சாச்சு. இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி அதோட தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா மசிய வேக வச்சு வச்சுருக்கிறேன். அது கூட ரெண்டு வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம நார்மல் வடைக்கு என்னென்ன சேர்ப்போமோ அந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே வந்து இதோட சேர்த்துக்கிட்டேங்க. இஞ்சி, வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து இதில் வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக காயப்பொடி, இது எல்லாமே வந்து நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சுட்டு இதில் வந்து சேர்த்துருக்குறாங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு நல்லா கையாலேயே மசிச்சுட்டு சேர்த்தாச்சு. நீங்கள் மேஷர் இருந்தால் அதை கூட நல்லா மேஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் போல் கடல மாவு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் நல்லா திரிச்சிட்டு உள்ளே போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதுவும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட கடல மாவு இருந்தனால அதையே சேர்த்துக்கிட்டேங்க. கடைசியாக செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் பத்தலை அப்படிங்கிறனால கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு ஒன்றா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நீங்கள் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா தட்டி பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வடைக்கெலாம் தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு தட்ட வரணும். அப்போ அது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்குறாங்க. ஆயில் வந்து ரொம்ப சூடேறிடாமல் பார்த்துக்கோங்க. மிதமான தீயில இருக்கும் போது சூடேறிட்டான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வடையை வந்து போட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இது வந்து டக்குன்னு வெளியில் வந்து மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக ஆயிரும். ஆனால் உள்ளே வந்து வேகாமல் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து வடைகளை தட்டி போட்டீங்க அப்படின்னா உள்ளேயும் நமக்கு நல்லா வெந்திருக்கும், வெளியவும் நல்லா சூப்பராக கரை முறைன்னு சாப்பிடவே சூப்பராக இருக்குங்க. அதனால தான் அந்த மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறது.
இந்த வடைக்கு நாங்கள் சும்மாவே வந்து குழந்தைகள் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தனால டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. நான் உண்மையிலேயே வந்து இதுக்கு வந்து புதினா சட்னி வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியாவில் இருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் குழந்தைகள் வந்து சுட சுட நல்லா மொறு மொறுன்னு இருக்கனால அப்போவுமே வந்து நல்லா பிரியப்பட்டு சாப்பிட்டாங்க. அதனால் நானுமே விட்டுட்டேன். ஆனால் இது கூட நீங்கள் டொமேட்டோ கெச்சப் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா கூட நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக வந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்கங்க. வடை வந்து நல்லா வந்து முருக விட்டு எடுக்கணுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கு பிறகு எடுத்துக்கோங்க. நீங்கள் தட்டில் போடும் போதே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. சூப்பராக இருந்தது வடை. கட்டாயம் வந்து இப்படி ஒரு முறை எப்போ மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வித்தியாசமான ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து மாவு கொஞ்சம் கட்டியாக இல்லாத மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் வந்து குடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் வந்து கட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. கடல மாவே வந்து நம்ம அதுக்காண்டி தான் சேர்க்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி பருப்பு வடை, உளுந்த வடை அந்த மாதிரியே ரெடி பண்ணி கொடுக்காம இப்படி ஒரு தடவை ஜவ்வரிசி வடையை வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். நீங்களும் வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.